சென்னை மந்தை வெளியில் உள்ள தேவாலயத்தை இடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காமராஜர் சாலையில் ஏராளமானோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் இதுகுறித்து கூடுதல் தகவலை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம் நந்தினி வணக்கம் தற்போது மந்தை வெளியில் உள்ள தேவாலயத்தை இடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கின்றனர் அவர்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது முழு விவரங்கள் வணக்கம் சென்னை மந்தவெளியில் உள்ள தேவாலயத்தை நீதிமன்ற உத்தரவின்படி இடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் சென்னை காமராஜர் சாலையில் இருக்கக்கூடிய சாந்தம் தேவாலயம் முன்பு இந்த போராட்டமானது நடத்தப்பட்டு வருகிறது இந்த போராட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்பட்டு வருகிறது காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருப்பதால் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது அவர்களுடைய கோரிக்கையை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மந்தவெளியில் இருக்கக்கூடிய அந்த தேவாலயத்தை இடிக்க நீதிமன்றம் தரப்பில் உத்தரவென்பது பிறப்பிக்கப்பட்டிருந்தாலும் கூட இன்று காலை தான் அது தொடர்பாக பொதுமக்களுக்கு தெரிய வந்திருப்பதாக தெரிவிக்கின்றன உடனடியாக அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில் இந்த போராட்டத்தை நடத்தி வருவதாகவும் உச்சநீதிமன்றத்தில் அந்த சேவாதர் பெற்றால் மட்டுமே இந்த தேவாலயத்தை இடிக்க மாட்டோம் எனவும் அதற்கு ஒரு வார காலம் அவகாசம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது எனவே அந்த மந்தவெளியில் இருக்கக்கூடிய அந்த தேவாலயத்தை இடிக்கக் கூடாது எனவும் அந்த தேவாலய பல்வேறு பொதுமக்கள் தினசரி வழிபடக்கூடிய தேவாலயமாக இருக்கக்கூடிய நிலையில் அதனை இடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில் இந்த போராட்டம் நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கின்றன அவர்களிடம் போலீசார் தற்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள் இதனால் சாண்டோ பகுதியில் மிகவும் பரபரப்பான சூழல் நிலவி வருவது குறிப்பிடத்தக்கது தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி